புத்தர் அவர்களோடு போர் செய்தார், புத்தர் வென்றார். பெரியார் அவர்களோடு போர் செய்தார், பெரியார் வென்றார். அம்பேத்கர் அவர்களோடு போர் செய்தார், அம்பேத்கரும் வென்றார். மார்க்ஸ், ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே, திருவள்ளுவர், அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் அனைவரும் அவர்களோடு போர் செய்து வென்றார்கள். அதே போல் நம் madurai மண்ணில் நான் சொல்லுகிறேன், அவர்களோடு போர் செய்து எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முதல் சங்கி கும்பல், பாஜக, RSS, Hindu முன்னணி, மோடி, அமித்ஷா கும்பல் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். madurai மண் என்பது ஒரு மத நல்லிணக்க மண். இந்த மண்ணில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் அண்ணன் தம்பி சகோதரராக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை நீ கெடுக்க நீ உள்ள வந்திருக்க. இங்க முக்கியமான ஒரு கருத்து நான் சொல்ல விரும்புறேன். நாம் ஹிந்துக்கு எதிரி அல்ல, இந்துத்துவாக்கு தான் நாம் எதிரி, சங்கிக்கு தான் நாம் எதிரி, பாஜக, RSS, Modi, Amit Shah, பார்ப்பன சங் பரிவார் கும்பலுக்கு தான் நாம் எதிரி, இந்துக்களுக்கு நாம் எதிரி அல்ல. பார்ப்பனர்கள் நமக்கு எதிரி அல்ல, பார்ப்பனிய கருத்தியல் தான் நமக்கு எதிரி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் இதை வச்சுதான் அரசியல் பண்றான், இந்துக்களுக்கு எதிராக பரப்புறீங்க, பார்ப்பனர்களை வெறுப்பு பரப்புறீங்க, அப்படி கிடையாது. ஆமா, ஹிந்துக்கு ஆபத்து தான். எப்படி ஆபத்து நான் சொல்றேன் கேளுங்க. லிஸ்ட் போடுறேன், madurai மண்ணில் நான் லிஸ்ட் போடுறேன், நீ எப்படி இந்துக்களுக்கு ஆபத்து ஏற்படுத்துறேன்னு. இந்துக்களுக்கு யாரால் ஆபத்து? இந்துக்களுக்கு பாதுகாப்பே மதசார்பற்ற ஜனநாயக கூட்டணி தான், திமுக அரசு தான், திராவிட மாடல் அரசு தான், vck தான், vck தோழர்கள் தான், எழுச்சி தமிழர் தோல் thirumavalavan தான் இந்துக்கு பாதுகாப்பு. சொல்றேன் கேளு, சங்கி கேட்டுக்கோ. இந்துக்களுக்கு எப்படி ஆபத்து வருதுன்னா, உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியா தமிழை கேட்கிறோம், நீ விட மாற்ற, அது இந்துக்களுக்கு ஆபத்து. தமிழில் அர்ச்சனை கோயில்ல கேட்கிறோம், திருப்பரங்குன்றம் murugan கோயில்ல, அதை நீ விட மாற்ற, அது இந்துக்கு ஆபத்து. வரிசையா பட்டியலிடுறேன். ஆணவ படுகொலையால் தமிழகம் முழுக்க பட்டியல் சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், எல்லா சமூகங்களையும் தானே செத்துட்டு இருக்கான், அது இந்துக்கு ஆபத்து. அடுத்து ஜாதி கலவரம், மத கலவரம், அது இந்துக்கு ஆபத்து. இந்துக்களுக்கு கல்வி இல்ல, இந்துக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்ல, அது இந்துக்கு ஆபத்து. அடுத்து காலனி தெரு காலனி தெருவா இருக்கு, குடியான தெரு குடியான தெருவா இருக்கு, அக்ரஹாரம் அக்ரஹாரமா இருக்கு, சேரி சேரியா இருக்கு, அது இந்துக்கு ஆபத்துடா. அடுத்ததாக நீதித்துறையில் இடஒதுக்கீடு தேவை. ஓபிசி எஸ்டி நீதிபதிகளே கிடையாது, அது இந்துக்கு ஆபத்து. உன்னுடைய வேளாண்மை சட்டம் இந்துக்கு ஆபத்து. உன்னுடைய SIR special intensive revision 1 கோடி பேரை நீக்கியிருக்கே, அது இந்துக்கு ஆபத்து. மத்திய அரசு சட்டங்கள் எல்லாமே இந்துக்கு ஆபத்து. விலைவாசி உயர்வு இந்துக்கு ஆபத்து. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு இந்துக்கு ஆபத்து. GST வரி இந்துக்கு ஆபத்து. இன்கம் டாக்ஸ் இந்துக்கு ஆபத்து. பண மதிப்பிழப்பு இந்துக்கு ஆபத்து. IIT, IIM போன்ற சென்ட்ரல் கவர்மெண்டோட மத்திய அரசுடைய உயர்கல்வி நிலையங்கள்ல பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி எவனுமே இல்ல.
ஆசிரியரா இல்ல, மத்திய அரசு பணிகள்ல இல்ல, அது இந்துக்கு ஆபத்து. மத்திய குடிமை பணிகள் UPSC, IAS, IPS, IFS, IRS போன்ற மத்திய அரசு பணிகள்ல இந்துக்கள் சொல்லக்கூடிய நம்ம தமிழ் இந்துக்கள் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி யாருமே உயர் பதவியில இல்ல, அது இந்துக்கு ஆபத்து. இலங்கை கடற்படையால் நம்ம இலங்கை தமிழர்கள், நம்ம தமிழர்கள் ராமேஸ்வரத்தை செத்துட்டு இருக்கான், அது இந்துக்கு ஆபத்து. மத்திய அமைச்சரவையில எந்த தமிழனுமே கிடையாது, அது இந்துக்கு ஆபத்து. இப்படி நான் பட்டியலிட்டேன்னா இந்துக்களுக்கான ஆபத்து பட்டியல் பெருசா போயிட்டு இருக்கு. கிழடி அங்கீகரிக்க மாட்டேன், இந்துக்கு ஆபத்து. பெருனை அங்கீகரிக்க மாட்டேன், இந்துக்கு ஆபத்து. மெட்ரோ ரயில் கொடுக்க மாட்டேன், இந்துக்கு ஆபத்து. எய்ம்ஸ் கொண்டு வர மாட்டேன், இந்துக்கு ஆபத்து. நீட்டு இந்துக்கு ஆபத்து. மத்திய அரசு நுழைவுத் தேர்வு இந்துக்கு ஆபத்து. எலெக்ஷன் கமிஷன் இந்துக்கு ஆபத்து. இவிஎம் இந்துக்கு ஆபத்து. எஸ்ஐஆர் ஓட்டுரிமை பறிப்பு இந்துக்கு ஆபத்து. திருப்பரங்குன்றம் கலவரம் இந்துக்கு ஆபத்து. கந்தன்மலை படம் ஒட்டுமீசை வச்சு நடிச்சிருக்கேன், நடிச்சிருக்கேன், ஒட்டுமீசை வச்சுட்டேன். அடங்கமறு அத்துமீறு கும்பலான்னு கேக்குறீ. ஆமாடா, அடங்கமறு அத்துமீறு, திமிரி அடி திருப்பி அடி, அந்த கும்பல் தானே நாங்க. அம்பேத்கர் பெரியார் அரசியலுக்கு எதிராக நீ செயல்படுறிய, அது இந்துக்கு ஆபத்து. அடுத்து வா கேளு, RSS BJP Modi Amit Shah மோகன் பகவத் RSS Sangh Parivar Nagpur டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய ஒன்றிய அரசு செய்வது எல்லாமே இந்துக்கு ஆபத்து. இப்படியே நான் பேசிட்டு போனேன்னா விடிய விடிய உட்கார்ந்து நான் பேசணும் இந்துக்கு ஆபத்துன்னு. இதுதான்டா இந்துக்கு ஆபத்து. இப்ப முக்கியமாக இப்ப நான் வந்து ஆக்ரோஷமா பேசிட்டேன், கொஞ்சம் டேட்டாஸோட பேசுவோம். நம்ம டேட்டாஸ் எப்படி சொல்றதுன்னா, நீதித்துறையில் முக்கியமாக நான் ஒரு வழக்கறிஞராக இருப்பதால் சொல்றேன். இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை மூத்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் மிகவும் தெளிவாக பேசுவார். நான் வந்து இன்றைய நீதித்துறை எப்படி இருக்குது என்பதை பற்றி நான் பேசியே தீரணும். இன்றைய நீதித்துறை மீது ஒரு உச்ச நீதிமன்ற வழக்கறிஞரா நான் சொல்றேன், நானே நம்பிக்கை இழந்துட்டேன் நீதித்துறை மேல. எனக்கு நீதித்துறை மீது சுத்தமா நம்பிக்கை இல்லை. அந்த நிலையில நீங்க நீதித்துறை உருவாக்கி இருக்கீங்க. நான் சில தரவுகளை வாசிக்க விரும்புறேன். 2018 முதல் 2025 வரை 650 நீதிபதிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. எங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய 25 உயர் நீதிமன்றங்கள்ல. வாசிக்கிறேன் கேளுங்க. இந்த madurai க்குள்ள தெரியுறீங்களே, ஆண்ட பரம்பரடா, சத்திரிய பரம்பரடா, வீர பரம்பரடா, சூர பரம்பரடா, மன்னர் வகையராடா, பாண்டியர் வகையராடா, சோழர் வகையராடா, நாங்க அதுடா இதுடா, நாங்க அதை ஆண்டோண்டா இதை ஆண்டோண்டான்னு பேசுறீங்களே, உங்களுக்கு நான் அறிவுரை சொல்றேன்ப்பா, கேட்டு திருந்திக்கோங்க தயவு செய்து. இங்க வந்து பார்ப்பனிய அரசியலால், RSS பாஜக அரசியலால் பாதிக்கப்பட்டவர்கள் பட்டியல் சமூகம், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மட்டும் கிடையாது. ஆண்ட பரம்பரை என்று பெருமை பேசக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகம் தாண்டா பாதிக்கப்பட்டிருக்க. Madurai மண்ணில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகங்கள் பல பேருக்கு வந்து வாய்ப்பில்லை, வேலை இல்ல, கல்வி இல்ல, அதிகாரம் இல்ல. நீ எப்படி ஆண்ட பரம்பரைன்னு சொல்லலாம்? நீ எப்படி ஆண்ட பரம்பரை சொல்லலாம்? ரீட் பண்றேன் கேளு.
பிராமணர்கள், உயர் சாதியைச் சேர்ந்தவர்கள் 492 பேர் உயர் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதோட சதவீதம் எவ்வளவு தெரியுமா? 75.69% பேர் உயர் சாதியினர் பிராமணர்கள் இந்தியாவில் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு இது! இதுதான் சமூக நீதியா? இதுதான் ஈக்குவாலிட்டி பிஃபோர் லாவா? இதுதான் ரூல் ஆஃப் லாவா? நான் கேட்கிறேன். அடுத்தது ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவர்கள், நீங்க கணக்கு போட்டுக்கோங்க, 75 76% உயர் சாதி உயர் நீதிமன்ற நீதிபதி இந்தியா முழுக்க 25 நீதிமன்றங்கள்ல டோட்டல் 192 பர்சன்ஸ் 75.69. இப்போ ஓபிசிக்கு வாங்க, 11.7%, 76 பேர் தான் ஆண்ட பரம்பரை. கேட்டுக்கோ, ஆண்ட பரம்பரை point to be noted. OBC 11.7%, 76 பேர், 25 ஹைகோர்ட் அக்ராஸ் இந்தியா. நீ மொத்தம் 76 பேர் தான் இருக்க. பட்டியல் சமூகம் கேளுங்க, 40 கோடி ஜனத்தொகை, இந்தியாவிலேயே அதிக ஜனத்தொகை கொண்ட மக்கள் வந்து பட்டியல் சமூகம் தாண்டா. கேளு, 3.54 பேர் எஸ்சில 23 பேர் தான் நியமனம் பண்ணப்பட்டிருக்காங்க. எப்படி பாருங்க, சமூக நீதி பாருங்க. எஸ்டி சமூகத்திலிருந்து 1.54, 10 பேர். அப்படியே நீங்க பாருங்க, பெண் நீதிபதிகள், இவனுங்க வந்து பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நீங்க பாருங்க. 14.1%, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 111 பெண்கள் தான் 25 உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறாங்க. அதுல பெண் நீதிபதி உச்ச நீதிமன்றத்தில் பாத்தீங்கன்னா மூணே மூணு பேரு, 8.82. உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள்ல 30க்கும் மேல உயர் சாதியினர், சாட்டர்ஜி, பானர்ஜி, டகாஜி, டொகாஜி. தயவு செய்து நீ தமிழ்நாட்டுல ஜீன் பேர் பக்கத்துல தயவு செய்து போட்டுக்காத, நான் கெஞ்சி கேட்கிறேன், ஜீன் போட்டுக்காத. நீ தமிழர் என்று பெருமையா போட்டுக்கோ, திராவிடன்னு பெருமையா போட்டுக்கோ, அது கூட தப்பு கிடையாது. ஆனா ஜீன் தயவு செய்து போட்டுக்காத. பானர்ஜி, சாட்டர்ஜி, முகர்ஜி, ஐயர், ஐயங்கார், பிராமணர்கள், பார்ப்பனர்கள், உயர் சாதியினர் தான் இந்தியா முழுக்க நீதித்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். மூத்த வழக்கறிஞர்கள் ஓபிசி எஸ்சி இருக்காங்கன்னா இல்ல. உண்மையில நான் சொல்றேன், இந்தியாவிலேயே சனாதன சங் பரிவார் கும்பலை, பாஜக, RSS, Modi, Amit Shah கும்பலை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சி, நான் சர்டிபிகேட் தரேன்டா, vck மட்டும் தான்டா இந்தியாவிலே. இந்தியாவிலே அவர்களை எதிர்த்து களமாடக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் மட்டும்தான்டா. இதுதான் யதார்த்த உண்மை தோழர்களே, அதை இங்கே நான் பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்ததாக இப்ப அடுத்து வாங்க, உயர்கல்வி நிலையங்கள். அங்க பாருங்க, ஓபிசி கிரீமி லேயர் 8 லட்சம் வந்து இன்னும் நிர்ணயம் பண்ணப்பட்டு மாத்தாம இருக்குது. 2017 முடிஞ்சிருச்சு. 3 வருஷத்துக்கு ஒருக்க மாத்தணும், அது மாத்தல. அடுத்து 80% ஓபிசி ப்ரொஃபசர் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில வேகன்சியா கிடக்கு, எஸ்சி எஸ்டி ஃபில்அப் ஆகல. 2537 பேர்ல 423 பேர் தான் ஃபில் பண்ணியிருக்கான் மத்திய பல்கலைக்கழகத்துல. அடுத்தது 21 ஐஐடி, 13 ஐஐஎம் இருக்கு. அங்க ஓபிசி எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு ஃபில் பண்ணாம இருக்கு. ஓபிசி எஸ்சி எஸ்டிகள் உயர் நீதிமன்றத்துல இல்ல, உச்ச நீதிமன்றத்துல இல்ல, உயர்கல்வி நிலையத்துல இல்ல, நாடாளுமன்றத்துல இல்ல, மத்திய அரசு பணிகள்ல இல்ல. குரூப் ஏ ஆபீசர்ஸ் கூட பாத்தீங்கன்னா 18.7% தான் இருக்கிறாங்க ஓபிசி. இதுதான் தரவுகள்.
இப்ப அடுத்து நம்ம நீதித்துறையில மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் வந்து நம்ம நீதித்துறையில் இருக்கிறாரு, madurai உயர்நீதிமன்றத்துல. அவரை மாதிரி தீர்ப்பு வழங்கவே முடியாது. இதோட முடித்துக் கொள்கிறேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா பல நீதிபதி தீர்ப்புகள் பாத்தீங்கன்னா பிராமணர்கள் இலையிலும் ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கள் உருளலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு தர்றாரு. அந்த சடங்கை வந்து அவர் அங்கீகரிக்கிறாரு. வர்ணத்தை நம்புறாரு, மனுஸ்மிருதியை நம்புறாரு, சனாதன தர்மத்தை நம்புறாரு, பகவத்கீதை நம்புறாரு, அர்த்த சாஸ்திரத்தை நம்புகிறார், ராமாயணத்தை நம்பி இப்படிதான் தீர்ப்பு கொடுக்கிறாரு. இது கண்டிக்கப்பட வேண்டியது. இந்த கூட்டத்தின் வாயிலாக சுருக்கமாக என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். இது வந்து 2000 ஆண்டு போர். இது இப்ப 100 வருஷமா நடக்கிற போர் இல்ல, 2000 ஆண்டு போர். இந்த போர் தொடர வேண்டும். அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய கருத்தியல் வெல்ல வேண்டும். கண்டிப்பாக 2026 விசிகாவின் துணையோடு, எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள் துணையோடு தமிழ்நாட்டில் மதசார்பற்ற ஜனநாயக ஆட்சி மலர வேண்டும். 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் திராவிட மாடல் அரசு தொடர வேண்டும், வெற்றி பெற வேண்டும். திமுக அரசு தமிழ்நாட்டில் தொடர வேண்டும். அதுதான் இந்தியா கூட்டணி மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள் வெற்றி பெறுவதுதான் தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு என்ற கருத்தோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நான் என்னால முடிஞ்ச வரை பல டேட்டாஸை தொகுத்து உங்களுக்கு நான் கொடுத்திருக்கேன். இதை புரிந்து கொள்ளுங்கள். பிற்படுத்தப்பட்ட சமூகம், பட்டியல் சமூகம், பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், இந்த சமூகத்திற்கு அனைத்து தரப்பு மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சிறுபான்மையினர், நாம் அனைவரும் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள் கரங்களை பலப்படுத்த வேண்டும் என்று பகிரங்கமாக நான் ஒரு கோரிக்கையை இந்த மேடையில வைத்துக் கொண்டு நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.